நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ப. சிதம்பரம் உள்ளிட்டோர் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் வெளியிட்டனர். இளைஞர்கள், தொழிலாளர்கள், மகளிர், விவசாயிகள் மற்றும் சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு ஐந்து தலைப்புகளில் இருபத்தி ஐந்து முக்கிய வாக்குறுதிகளை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் மட்டுமே நீட் மற்றும் கியூட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும். மாணவர்களின் கல்விக்கடன் ரத்து செய்யப்படும். ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி அளிக்கப்படும் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. பட்டியலின மக்கள் மீதான தாக்குதலை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் கொண்டுவரப்படும். ஒன்றிய அரசு பணிகளில் முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மகளிருக்கு அரசு வேலைவாய்ப்பில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதியை நிலைநாட்ட நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். இடஒதுக்கீட்டிற்கான ஐம்பது சதவீதம் உச்சவரம்பு நீக்கப்படும். அதற்காக சட்ட திருத்தம் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ரயில் பயணங்களில் மூத்த குடிமக்களுக்கு மீண்டும் கட்டணச் சலுகை வழங்கப்படும். புதுச்சேரி, ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும். மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை மகளிருக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஜிஎஸ்டி நடைமுறை ரத்து செய்யப்பட்டு புதிய ஜிஎஸ்டி முறை அமல்படுத்தப்படும். வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கை அடிப்படையில் விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்படும். விவசாய விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்க சட்டம் இயற்றப்படும். விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க நிரந்தர ஆணையம் அமைக்கப்படும். மழை, வெள்ளம், வறட்சி போன்ற பேரிடர் காலங்களில் விவசாய பயிர்கள் பாதிக்கப்பட்டால் முப்பது நாட்களுக்குள் இழப்பீடு வழங்கப்படும். விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கொள்கை உருவாக்கப்படும். வேளாண் சார்ந்த உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து வரி விலக்கு அளிக்கப்படும். அரசு பணிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் என்பது ரத்து செய்யப்படும். மாநில அரசுகளுக்கான நிதி பகிர்வை வழங்க புதிய நடைமுறை பின்பற்றப்படும். மீனவர்களுக்கு மீண்டும் டீசல் மானியம் வழங்கப்படும். நாடு முழுவதும் மீன்பிடி துறைமுகங்கள் மேம்படுத்தப்படும். மீனவர்களுக்காக தனியாக கூட்டுறவுச் சங்கங்கள் அமைக்கப்படும். மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து தேசிய கல்விக் கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்படும் என்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது தவிர ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படாது, அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும், பிஎம் கேர் முறைகேடுகள், தேர்தல் பத்திர முறைகேடு உள்ளிட்டவை குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்படும், பத்தாண்டு கால பாஜக ஆட்சி கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள பல்வேறு முக்கிய வாக்குறுதிகள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.